சின்னையா, நீங்க சாப்பிடுங்க.
சரி, உனக்கு முடியலனா நீ கையாலேயே சாப்பிடு, போக போக கத்துக்கலாம். ம்,
சரிங்க சின்னையா. ம் ம்
நல்லா இருக்கா? சாப்பிடு. கூடவே இதையும் டேஸ்ட் பண்ணி பாரு, சூப்பரா இருக்கு.
ம்
துர்கா, செல்ஃபி எடுத்துக்கலாமா?
ம் ம்.
ஆ?
ஆ, பரவாயில்ல, துர்கா வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அசோக் மனசுல குடும்ப வாழ்க்கை மேலையும் மனைவி மேலையும் பெரியும் வர ஆரம்பிச்சிருக்கு. துர்காவுக்கு மனைவின்ற அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது இப்படியே தொடரணும். ரெண்டு பேரும் தம்பதிகளா வாழணும். இது பார்க்க எனக்கே சந்தோஷமா இருக்கு. ஆ, இது அவளும் பார்த்தா இன்னும் சந்தோஷப்படுவாள்ல. ஆ, இது அவளுக்கு அனுப்பலாம்.
கௌரிமா, கௌரிமா, இங்க வந்து பாருங்களேன்.
ம். அண்ணே வேலையா இருக்கண்ணே.
ஐயோ கௌரிமா, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், நீங்க இங்க வாங்க.
ம்.
இங்க பாருங்க
என்னண்ணே? சென்றாஸ் அண்ணே, இது நம்ம துர்காவும் சித்தப்பாவுமா?
கௌரிமா. ஆமா,
ரெண்டு பேரும் ஜோடியா ஹோட்டலுக்கு போயிருக்காங்க போல. ம். ஆமாண்ணே, இதுக்கு என்னென்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா?
அண்ணே, சித்தப்பா துர்காவை தன்னோட மனைவியா ஏத்துக்கிட்டாரு போல.
ம் ம் ஆமா.
இல்லன்னா ஹோட்டலுக்கு எல்லாம் கூட்டிட்டு போவாரா?
ம்
ரெண்டு பேரும் நல்லபடியா சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க போல.
ம்
மாசாணி அம்மா என் துர்காவுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சிட்டா. ஆமாண்ணே, இத அனுப்புனது யாரு? சித்தப்பாவா?
ஆ இல்லம்மா, சத்யாமா தான் அனுப்பியிருக்காங்க.
சத்யாமாவா?
சத்யாமாக்கு நம்ம மேல எவ்வளவு பிரியம்.
ம்.
இத அனுப்புனா நம்ம சந்தோஷப்படுவோம்னு தெரிஞ்சு அனுப்பிச்சிருக்காங்க.
ம்.
ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நன்றி சொல்லணும் போல இருக்குண்ணே. ஃபோன் பண்ணலாமா?
ம், பண்ணுங்க.
ம் இல்லண்ணே, வேண்டாம்.
என்னாச்சுமா?
சும்மா சும்மா அவங்கள தொந்தரவு பண்ணா தப்பாயிடும். அண்ணே, இதுல பேசி குரல் அனுப்புவோம்ல, அப்படி பண்ண முடியுமாண்ணே?
ஆ, அனுப்பலாமா?
ஆ, பண்ணுங்கண்ணே.
ஆ அம்மா இந்தாங்க பேசுங்க.
வணக்கம் சத்யாம்மா. அண்ணே, இதை அனுப்பிடுங்கண்ணே.